அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம், தஹினி அல்வா. இந்த பேர் வந்து நமக்கு பரிச்சயமானதாக இல்லை அப்படின்னாலும் எல்லாரும் ஒரு தடவை சரி சாப்பிட்ருப்போம். அரபு நாடுகள்லேருந்து வாரவங்க இது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதை ஒட்டகப்பால் அல்வா அப்படின்னு எங்களோட ஊரில் சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து ஒட்டகப்பால் சேர்க்கறதே இல்லை. இதோட மெயினான இன்க்ரீடியண்ட்டே வேறு. இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு நான் சொல்லுவேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விதமான டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த ஹல்வாவோட மெயின் இன்க்ரீடியன்ட் எள்ளு தான். நான் வந்து வெள்ளை எள்ளு தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவு 250 ml கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். கிராம் அளவு சொல்லணும்னா 125 கிராம் அளவுக்கு இருக்கும். எப்போவுமே நம்ம கடைகளில் வாங்குற எள்ளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால நல்லாவே அரிச்சு கழுவிட்டு தான் நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த எள்ளில் அங்கங்கே ஒன்று ரெண்டு அந்த கருப்பு எள்ளும் மிக்ஸ் ஆகிருக்கு, அது பரவாயில்லை. நீங்கள் வந்து தனியாக கருப்பு எள்ளில் இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளை எள்ளே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும். இப்போ இந்த எள்ளை வந்து நம்ம மிதமான தீயில வறுத்தெடுக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு எள்ளு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அடுப்பு யூஸ் பண்ண போகிறோம். மற்றதெல்லாம் ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். மற்ற ஹல்வாவோட ஒப்பிடும்போது இது நம்ம ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணலாம். நம்ம அதிகமாக எஃபர்ட் போட்டு செய்யக்கூடிய ஹல்வா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்ல தெரியாது. இவ்வளோ சிம்பிளாக பண்ணாலும் இந்த ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எள்ளை அதிகமான நேரம் வறுத்துறாதீங்க. நம்ம அதிகம் வறுத்துட்டோம்னா கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். நமக்கு வந்து டேஸ்ட் லேசாக அந்த கசப்பான டேஸ்ட்டுக்கு வந்துடும். எள்ளு வந்து நமக்கு ஓரளவான கலரில் இருந்தாலே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லேசாக வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுமே நல்ல ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா சூடாறினதும் நம்ம வந்து மிக்சியில் அந்த சின்ன ஜார் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துட்டு நல்லாவே பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எள்ளு அதிகம் வறுத்துட்டீங்கன்னா நீங்கள் 2 தடவை பல்ஸ் பண்ணும் போதே குயிக்காக அது பவுடர் ஆகி வந்துடும். நான் இன்றைக்கு அதிகம் வறுக்கலை, லேசாக அந்த ஒரு வாசம் வரும்போதே நான் வறுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி தான் வரும், அதிகம் பவுடர் ஆகி வராது. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா நம்ம சாப்பிடும்போது இந்த எள்ளு வந்து சின்ன சின்ன பீசஸாக இருக்கும், அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த எள்ளை நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான். இது வந்து அரை கப் அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு கப் அளவுக்கு எள்ளு எடுத்திருந்தோம், அதில் அரைவாசி அளவுக்கு ஆயில் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஆயிலும் சேர்க்கலாம். ஆனால் ஆலிவ் ஆயில் சேர்க்கும் போது அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன்.
நம்மளோட வீட்டில் இருக்கிற சாதாரண கிரைண்டரில் இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இது வந்து ஒரு மெத்தட். நான் வந்து லேசாக கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்திருக்கிறேன். ஒரு பேஸ்ட் மாதிரி பதத்தில் இருக்குது. இன்னொரு பதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சோஸ் மாதிரி இருக்கும், தஹினி சோஸ் போல் ரெடி பண்ணுறது. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு மெத்தடில் எதுனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த முதலாவது மெத்தடில் வந்து நமக்கு கொஞ்சம் அதுக்குள்ள பீசஸ் இருக்கும். ரெண்டாவது மெத்தடில் வந்து கொஞ்சம் கூடுதலான நல்ல அரோமா இருக்கும். அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து எள்ளை வறுத்துட்டு பவுடர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலரில் கிடைக்கும். இப்போ இதுக்குள்ள நம்ம வந்து அரை கப் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் லிக்விடான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போது அது கிளியர் ஆகும். இந்த ரெண்டு மெத்தடில் எப்படினாலும் தஹினி பேஸ்டாவோ அல்லது தஹினி சோஸாவோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி அடுத்துதான் நம்ம வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம், அவ்வளவுதான். அதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 100 கிராம் அளவுக்கு இருக்கும். நான் ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரத்தி தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இனிப்புக்காக இதில் நான் வந்து பவுடர் பண்ண சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து குயிக்காகவே மிக்ஸ் ஆகிரும். 3/4 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சீனி இருக்கணும். சீனி வந்து பவுடர் பண்ணதுக்கு பிறகு அளந்தது தான் 3/4 கப். இப்போ இது ரெண்டையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். குக் பண்ணாமல் இதில் மில்க் பவுடரை சேர்க்கும் போது நமக்கு வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காதா அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பீங்க. அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம மில்க் பவுடர் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்னும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஸ்மெல் இருக்காது. இப்போ இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க அந்த தஹினி பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து தஹினியை சோஸ் போல் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான எசன்ஸோ ஃப்ளேவரோ ஆட் பண்ணவே தேவையில்லை. ரீசன் என்னென்னா நம்ம வறுத்து எடுத்திருக்கிற அந்த எள்ளில் ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணும்போது சின்னதாக ஒரு டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லாவே அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஆயில் சேர்த்து தான் இதில் வந்து பிளெண்ட் பண்ணி இந்த பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோட இந்த ஆயில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம வந்து ஒரு ஷேப் பிடிக்கக்கூடிய பதத்தில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப் பண்ணி வச்சிருக்க பிஸ்தா சேர்த்துக்கொள்கிறேன். தஹினி அல்வாவை கட் பண்ணும் போதே நிறைய பிஸ்தா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்கல அப்படின்னாலும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடைக்கிட சாப்பிடும்போது கடிப்படுறப்போ நல்லா இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல ரிச்சான ஃப்ளேவர் கொடுக்கும். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட ஆயில் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த பதத்தை கரெக்டாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம இதை செட் பண்ணுறதுக்கான அந்த ட்ரே ரெடி பண்ணிக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி ஒரு ஃபொயில் கப் தான் எடுத்திருக்கிறேன். அடியில் நம்ம வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச பிஸ்தா சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து டீமோல்ட் பண்ணி எடுக்கும்போது மேலே அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணியிருக்க மிக்ஸை இந்த ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு பீசஸாக கட் பண்ணும்போது அது வந்து உதிராமல் வரும்.
இன்றைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த தஹினி அல்வா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர்லெஸ் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். ரோஸ்ட் பண்ணின எள் இருந்தாலே நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது, சுகர் சிரப் ரெடி பண்ணி அதில் தஹினி அல்வா பண்ணுறது. இந்த ஹல்வா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோன் பப்படியெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும். வாயில் போட்டதுமே கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி லெவல் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது 2 மணித்தியாலும் சரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடினது நீங்கள் ஒரு ஓவர் நைட் வச்சு செட் பண்ணி எடுக்கலாம். வீடியோக்காக நான் வந்து கொஞ்சம் குயிக்காகவே இதை செட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து குறைஞ்சது 2 மணித்தியாலும் சரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அரபு நாடுகள்லேருந்து கொண்டு வர அதே லுக்கில் தான் இந்த தஹினி அல்வா இருக்குது. டேஸ்ட்டும் எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு டெக்ஸ்சர், நம்ம எவ்வளோ பண்ணாலும் போதாது, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான பர்ஃபெக்டான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.